வணக்கம் நண்பர்களே, chanakya thanthiram tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பர்களே, சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியும். காலம் ஓடிக்கிட்டே இருக்குது, வயசு கூடிக்கிட்டே போகுது, ஆனா வாழ்க்கை மட்டும் அதே இடத்திலேயே சிக்கி நிக்கிற மாதிரி உணர்வு வரும். வேலை, பணம், உறவு, மரியாதை, மனநிம்மதி எல்லாமே மாறணும்னு நினைக்கிறோம். ஆனா எதுவும் மாறாத மாதிரி தான் இருக்கு. இத்தனை வருடமா முயற்சி பண்றேன், ஆனா இன்னும் அதே நிலைதான் மனசுக்குள்ள ஒரு சத்தம் ஓடிக்கிட்டே இருக்கும். இன்றைய இந்த வீடியோ அந்த கேள்விக்கான பதில்தான். உன் வாழ்க்கை ஏன் மீண்டும் மீண்டும் அதே இடத்துல சிக்குது, அந்த லூப்ல இருந்து எப்படி வெளியே வரலாம் என்பதை சாணக்கியரின் மனோதத்துவத்தோடு தினசரி வாழ்க்கை உதாரணங்களோடு ஆழமாக பார்க்க போறோம். வாழ்க்கை லூப் என்றால் என்ன? வாழ்க்கை லூப் என்றால் ஒரே பிரச்சனை, ஒரே வலி, ஒரே தோல்வி, ஒரே ஏமாற்றம் திரும்ப திரும்ப நடக்கிறது. வேலையில ஒரே மாதிரியான பிரச்சனை, பணத்துல ஒரே மாதிரியான பற்றாக்குறை, உறவுகளில் ஒரே மாதிரியான ஏமாற்றம். ஒவ்வொரு முறையும் இந்த தடவை மாறிடும்னு நினைக்கிறோம். ஆனா முடிவு மட்டும் பழையதையே திரும்ப கொண்டு வருது. சாணக்கியர் இதை மனத்தின் பழக்க சுழற்சி என்று சொல்கிறார். மனிதன் தன்னுடைய பழக்கங்களையும் எண்ணங்களையும் மாற்றாமல் இருந்தால் அவன் வாழ்க்கை மாறவே மாறாது. காலம் மாறும், மனிதர்கள் மாறுவார்கள், சூழ்நிலை மாறும், ஆனால் மனம் மாறாத வரை வாழ்க்கை அதே இடத்திலேயே சிக்கி நிற்கும். சாணக்கியர் சொல்கிற லூப்பின் மூல காரணம், சாணக்கியர் மனிதனை ஆளுவது மூன்று விஷயங்கள் என்று சொல்கிறார். ஒன்று அவன் பழைய அனுபவங்கள், இரண்டாவது அவன் பயம், மூன்றாவது அவன் வசதியான பழக்கங்கள். மனிதன் தெரிந்த வலியை விட தெரியாத மாற்றத்தை அதிகம் பயப்படுகிறான். அதனால தான் ஒரே வேலையை வெறுத்தாலும் விடமாட்டான், ஒரே உறவு காயப்படுத்தினாலும் விட்டு போக மாட்டான், ஒரே தவறு வாழ்க்கையை அழித்தாலும் திருத்த மாட்டான். ஏனென்றால் அந்த வலி அவனுக்கு பரிச்சயம். சாணக்கியர் சொல்றார், பரிச்சயமான வலி மனிதனை பாதுகாப்பாக உணர வைக்கும், ஆனால் அது அவனை வளரவிடாது. இதுவே வாழ்க்கை லூப்பின் அடிப்படை காரணம். ஏன் நீ எப்போதும் அதே இடத்திலேயே சிக்கிற? நண்பர்களே, நீ முன்னே போகாததற்கான காரணம் உன்னுடைய திறமை இல்லாம இல்லை, உன்னுடைய தைரிய குறைவும் இல்லை, உன்னுடைய முயற்சி இல்லாமையும் இல்லை. உண்மையான காரணம் நீ உன் மனசுக்குள்ள நான் இவ்வளவுதான் ஆன ஒரு எல்லையை போட்டுக்கிட்டது. நம்ம குடும்பத்துல எல்லாரும் இப்படித்தான், நம்ம நிலை இதுதான், இதுக்கு மேல போக முடியாதுன்னு நினைக்க ஆரம்பிச்ச உடனே வாழ்க்கை அங்கேயே நின்னுடும். சாணக்கியர் இதை மனக்கட்டுப்பாடு என்று சொல்கிறார். மனிதன் தன் மனசுக்குள்ள போடும் சங்கிலிதான் அவனை வெளியில கட்டி போடுறதுக்கு முன்னாடி அவனை அடிமையாக்குது. லூப்பை உடைக்கும் சாணக்கியர் சைக்காலஜி. சாணக்கியர் சொல்கிறார், வாழ்க்கையை மாற்ற பெரிய புரட்சி தேவையில்லை, மனதை மாற்ற சிறிய விழிப்புணர்வு போதும். முதலில் நீ உன் வாழ்க்கையில திரும்ப திரும்ப நடக்கிற ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். அது தோல்வியா இருக்கலாம், கோபமா இருக்கலாம், பயமா இருக்கலாம். அதை மாற்ற முயற்சி பண்ணாம ஏன் அது நடக்குது என்பதை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு முறையும் உன்னை பின்னே தள்ளும் முடிவை நீ எடுக்கிற போது, நான் இதை பழக்கத்தால செய்றேனா இல்ல பயத்தால செய்றேனா உன்னையே கேள்வி கேட்கணும். இந்த ஒரு கேள்விதான் லூப்பை உடைக்கும் முதல் அடி. சாணக்கியர் சொல்கிறார், தன்னைதானே கேள்வி கேட்க ஆரம்பிச்ச மனிதன்தான் உண்மையான புத்திசாலி.
தினசரி வாழ்க்கை உதாரணம்: ஒரு மனிதன் தினமும் ஒரே வழியில வேலைக்கு போகிறான். அந்த வழி பழகி போனது, பாதுகாப்பானது. ஆனால் அந்த வழி அவனை எங்கும் புதுசா கொண்டு போகாது. ஒரு நாள் அவன் வேறொரு வழியில போக முடிவு எடுத்தால்தான் புதுசா ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரிதான் வாழ்க்கையும். நீ தினமும் அதே முடிவுகள், அதே சிந்தனை, அதே பயம், இதையெல்லாம் தேர்வு பண்ணிக்கிட்டே இருந்தா முடிவு மட்டும் புதுசா வராது. லூப் உடையிறது அந்த ஒரு சிறிய மாற்றத்துல தான் ஆரம்பிக்குது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு புதிய கேள்வியை மனசுக்குள்ள எழுப்பியிருந்தால் அதுவே இந்த வீடியோவின் வெற்றி. chanakya thanthiram tamil channel உங்களை ஊக்கப்படுத்த மட்டுமல்ல, உங்களை விழிப்படைய செய்ய உருவாக்கப்பட்டது. வாழ்க்கையை சிக்க வைத்த லூப்பை உடைக்க முடியும். ஆனால் அது வெளியில இல்லை, உங்க மனசுக்குள்ளதான் ஆரம்பிக்குது. இந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றும், மனதை வலுப்படுத்தும் சாணக்கியர் தந்திரங்களை தொடர்ந்து கேட்க chanakya thanthiram tamil சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு சக்தி வாய்ந்த சாணக்கியர் ரகசியத்தோடு உங்களை சந்திக்கப் போகிறோம். நீ சிக்கியவன் இல்லை, நீ மாற்றத்தின் வாசலில் நிற்கிறவன்.